வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பது ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக சினிமா அப்படின்னு வந்தாலே நடிகர் நடிகை அப்படின்னு போகக்கூடிய சமயத்தில் ஆணோடு பெண் நெருங்கி பழகுவது, பெண்ணோடு ஆண் நெருங்கி பழகுவது, அப்புறம் சீன்ஸு கொடுப்பாங்க. ஆணை பெண் கட்டி பிடித்து டூயட் பாடுவது, பெண்ணை ஆண் கட்டி பிடித்து டூயட் பாடுவது, அப்புறம் படுக்கை அறை காட்சிகள், அப்புறம் கற்பழிப்பு காட்சிகள், அப்புறம் தாலி கட்டி அந்த கல்யாண காட்சிகள், அப்புறம் தாலி அவுத்துருவாங்க, முடிஞ்சு போச்சு. படத்துக்காக தாலி கட்டுவாங்க, அவ்வளோ. அப்புறம் பார்த்தோம்னா தாலி இல்லாமல் இருப்பாங்க. அதுக்காக வந்து மனைவி என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? இல்லை தாலியை கட்டியவரை அந்த நடிகை வந்து தன் கணவர் என்று ஏற்றுக்கொள்ள முடியுமா? சும்மா அதெல்லாம் ஒரு நடிப்பின் விவகாரம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதை வந்து இயல்பாக நினைத்து கொள்ளப்பட்ட பல பெண்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. பலவிதமான பெண்கள். நடிகருடைய மனைவியே வந்து தன் கணவனை சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு வைரலாக போகக்கூடிய ஒரு பெண் அப்படின்னா நடிகை கார்த்தியினுடைய மனைவி, அதாவது சிவகுமாரோட மருமகள், சூர்யாவுடைய தம்பி மனைவி. அதாவது கேட்டாராம், அதாவது இப்போ தமன்னா சம்மந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட படங்கள் கார்த்தி தமன்னா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அதில் குறிப்பாக பையா அப்படிங்கிற படம் ரொம்ப அற்புதமான வெற்றி படம். அது ரொம்ப கவர்ச்சிகரமாக தமன்னா நடிச்சிருப்பாங்க, கார்த்தி சோன்ஸை சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து பயங்கரமான கிசுகிசுகள் வந்தது. ஆமாம், கார்த்திக் தமன்னா கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லி போட்டு காதலிக்கிறார்கள் அப்படின்னு பயங்கரமான கிசுகிசுக்கள். அப்புறம் கடைசியில் பார்த்தா அதெல்லாம் உண்மைங்கிற மாதிரியே வந்தது. ஏன்னா வந்து சூர்யா வந்து ஒரு நடிகை தான் கல்யாணம் பண்ணியிருக்கார், ஜோதிகா. அதனால் வந்து தம்பி அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்குவார்னு சொல்லி போட்டு தமன்னாவை தான் கார்த்தி கல்யாணம் பண்ணுவார் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கிசுகிசு உண்மையாகவே பலரும் நினச்சாங்க. இதெல்லாம் வந்து சிவகுமாருக்கு, நடிகர் சிவகுமாருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். ஜோதிகாவை தன் மருமகளாக ஏற்றுக்கூடிய அந்த சமயத்தில் கூட கண்டிஷன் போட்டு தான் ஏற்றுக்கிட்டேன். நம்ம நடிக்கவெல்லாம் கூடாது, நடிச்சுன்னா தொட்டு நடிக்கிறது, மற்றபடி சோன்ஸ் எங்கள் குடும்பத்துக்கு ஆகாது. ஆமாம், நீ வந்து வட இந்திய கலாச்சார பெண், நாங்கள் வந்து தென்னிந்திய கலாச்சாரம், குறிப்பாக தமிழக குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அது கோயம்புத்தூர் பாஷை உள்ளவங்க, அதனால் வந்து எங்களுக்கெல்லாம் அது செட் ஆகாது. நடிகை அது தனி, ஆமாம், நடிகர் அது தனி. மற்றபடி வந்து குடும்ப பாங்கு குடும்ப பெண் அப்படிங்கிற சமயத்தில் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது போட்டு சொல்லக்கூடிய சமயத்தை கடைசி வரை விஷயத்தில் கூட ஜோதிகா வந்து தன் மருமகளாக ஏற்றுக்கொள்ள சிவகுமார் விரும்பவில்லை. சூர்யாவுக்காக ஏற்றுக்கிட்டார். அப்புறம் கல்யாணமாகி இன்றைக்கி அப்படியே போயிட்டுருக்குறாங்க. அதன் அடிப்படையில் வந்து கார்த்திக்கும் தமன்னாவை கல்யாணம் செய்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அப்புறம் அது பார்த்தார் கார்த்தி வந்து இதில் கில்லாடி. சிவகுமாரோடைய ரெண்டாவது பையன் கார்த்தி ரொம்ப தெளிவாக இருந்து, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இப்போ எனக்கு நடிகையெல்லாம் வேணாம். ஏன்னா நடிகை படுற பாடு வந்து கண் முன்னால் பார்க்குறாரு இல்லையா. ஒரு ஷாட்டு கிஸ் அடிக்கிற ஒரு ஷாட்டு, கட்டி பிடிக்கிற ஒரு ஷாட்டு, ஒழுங்காக உக்காருனா 10 தடவை 15 தடவை எடுப்பாங்க, இல்லாட்டி வேலைக்கு ஆகாது. கட்டி பிடினா உடனே கட்டி பிடிச்சிட முடியாது. ஆணும் பெண்ணும் கேமராவுக்கு முன்னால் ஒரு நடிகர் நடிகை கட்டி பிடிச்சிட முடியாது. கிஸ் அடினா உடனே கிஸ் அடிச்சிட முடியாது. சரியாக கிஸ் அடிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சீன்ஸ் உட்காரணும், அதுக்கு தகுந்த மாதிரி தன் உடம்பை காமிக்க வேண்டும், அதில் வந்து ஆண் வந்து முத்தமிட வேண்டும். இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அதெல்லாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் எதுக்குடா நம்ம நடிகையை கட்டிக்கிட்டு இந்த இதுக்கு முதல்ல இப்படியே கட்டினாலுமே கூட கல்யாணத்துக்கு முன்னால் அந்த நடிகை எப்படி இருந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் குழந்தை பிறக்கும், குழந்தை பிறந்தனா அந்த பார்ப்பான், நம்ம அம்மா இப்படிலாம் நடித்திருக்கிறாங்களேன்னு போட்டு அவங்க ஒரு வெக்ஸாகி போய் அலைஞ்சிட்டு உட்காந்துருப்பாங்க, அவங்க ஒரு டைப்பாக நினைப்பாங்க. அதனால் வந்து வேணாம், நடிகை வந்து எனக்கு மனைவியாக தேவையில்லை சொல்லி ரொம்ப தெளிவாக பண்ணிட்டார் நடிகர் கார்த்திக். அந்த வகையில் ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இந்த வகையில் நடிகர் சிவகுமாரை தான் நம்ம பாராட்ட சொல்லுவோம். அவர் ரொம்ப தெளிவாக குடும்பத்தை கொண்டு போகிறார். அவரும் அப்படி தான், எந்த ஒரு கிசுகிசுலையும் மாட்டினதெல்லாம் கிடையாது. ஆனால் அவருக்கு மேலே நிறைய கிசுகிசு வந்திருக்கு. சிவகுமார் லட்சுமி ஏகப்பட்ட கிசுகிசு, அவன் அவள் அது அப்படிங்கிற படமெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப குடும்பத்தனமான ஒரு படம். ஆமாம், அதெல்லாம் வந்து நடிக்க இன்னும் ஏகப்பட்ட படத்தில் வந்து சிவகுமார் லட்சுமி ஒட்டுமே நடிச்சிருக்கிறாங்க. அன்றைக்கே சிவகுமார் லட்சுமி கணவன் மனைவி, மற்றபடி வந்து சிவகுமார் வந்து லட்சுமியோட இது, லட்சுமி வந்து சிவகுமாரோட இது போட்டு ஏகப்பட்ட விஷயம். இப்படிலாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் சிவாஜி, வாணிஸ்ரீ, மற்ற சரோஜா தேவி, அதன் அடிப்படை ஏகப்பட்ட கிசுகிசுகள் வந்தன, அதெல்லாம் வந்திருக்கு. அதே மாதிரி எம்ஜிஆர் ஜெயலலிதா, ஆமாம், ரெண்டு பேர்த்துக்கு உள்ள கிசுகிசுவா அந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. எம்ஜிஆருடைய இரண்டாவது மனைவி ஜெயலலிதா, ஜெயலலிதாவுடைய இரண்டாவது கணவர் எம்ஜிஆர் அப்படிங்கிற மாதிரி பலவிதமான கிசுகிசுகள் அதையெல்லாம் தாண்டி அவங்க நடித்தாங்க. அதே மாதிரி ஜெய்சங்கர் ஜெய்சித்ரா எல்லாமே வந்து கிசுகிசுல மாட்டினவங்க தான். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி விஜயகாந்த் ராதிகா கடைசி வரை கல்யாணம் பண்ணக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேருமே போனாங்க. அப்புறம் கடைசி அந்த செகண்டில் வந்து அந்த ஜோடி பிரிந்து விட்டது. பிறகு வேறு விதமான தவறான தகவலும் வந்தது. அப்புறம் எப்படியோ இன்றைக்கி விஜயகாந்த் பிரேமலதா மற்ற அந்த இது, ஆமாம், ஐயா அவங்களும் நம்ம விட்டு சென்றுட்டாங்க விஜயகாந்த். இருந்தாலும் அவங்களுடைய படங்கள் எல்லாமே பார்த்தோம்னா ராதிகா வந்து ரொம்ப அதிகமாக நடிச்சிருப்பாங்க.
அதனால் வந்து ராதிகா வந்து விஜயகாந்தை திருமணம் செய்வது, விஜயகாந்த் ராதிகாவை திருமணம் செய்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த மாதிரி அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து. அதே மாதிரி கமல் ஸ்ரீதேவி, ஆமாம், கட்டாயமாக ரெண்டு பேரும் திருமணம் செய்து கொள், ரெண்டு பேரும் கணவன் மனைவி. மற்றபடி பலவிதமான வேலைப்பாடுகள் செய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பலவிதமான கிசு கிசுகள், அங்கு தங்கியிருந்தார் இங்கு தங்கியிருந்தார், ரெண்டு பேரும் வந்து சகஜமானவர்கள், காதல் கொண்டார்கள். அப்புறம் படுக்கை அறை காட்சி இப்படி ஏகப்பட்டது. அதே மாதிரி ரஜினிலாம் வந்து எல்லா கதாநாயகனோடையும் ஒப்பிட்டு பேசப்பட்டவர். அதெல்லாம் வந்து அடுக்கிட்டே போகலாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் கார்த்தி தமன்னாவும் பலவிதமாக பேசப்பட்டவர்கள். ஆனால் கடைசியில் நடிகர்கார்த்தி வந்து தப்பிச்சிட்டார். எல்லாம் ஒன்று வேணாம் சொல்லி அற்புதமான ஒரு கோயம்புத்தூர் பொண்ணு, கிராமத்து பொண்ணு, அற்புதமான பொண்ணை கல்யாணம் பண்ணி ஜம்முன்னு கொண்டு வந்துட்டார். உண்மையிலே வந்து இது நடிகர் கார்த்தியை நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். அவ்வளோதான். ஏன்னு கேட்டால் என்னதான் ஒரு விஷயமாக இருந்தாலும் அப்புறம் நாளைக்கு பசங்க குழந்தைங்க பிறக்கக்கூடிய சமயத்தை அவங்க பார்ப்பாங்க, என்னடா அம்மா அப்பா அம்மா இது நம்ம அம்மா இப்படியே நடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய சமயத்தை அவர் அம்மாவுடைய அந்தரங்கங்களை மகன் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இதில் இருக்குது. ஆமாம், நல்லா புரிஞ்சுக்குங்க. மகன் பின்னால் தான் பிறக்கிறாரு, அம்மா அதுக்கு முன்னால் செக்ஸாக நடிச்சிருப்பாங்க, பல விதமான கற்பழிப்பு காட்சி நடத்திருப்பாங்க. ஒன்றும் கிடையாது. விதி படத்தில் பூர்ணிமா ஜெயராமன் நடிச்சிருக்கிறாரு. ஆமாம், விதி படத்தில் நேச்சர் சீன், கற்பழிப்பு சீனு பயங்கரமாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும். இது உறவு கொள்ளக்கூடிய ஒரு சீனு. அப்போ இப்போ இன்றைக்கி அவருடைய பையனும் பொண்ணு இருக்கிறாங்க. அதை பார்த்து என்ன நினைப்பாங்க? என்ன சகஜமாக நினைத்து கொள்வது என்பது வேறு, நம்ம அம்மா இந்த மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற நினைத்துக் கொள்வது என்பது வேறு. அதன் அடிப்படையில் அவருடைய கருத்து என்ன அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அது அவருடைய மனோநிலை விஷயம். இந்த மாதிரிலாம் பல விதமான கருத்துக்கள் உண்டு. அதெல்லாம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடிகர் கார்த்தி என்ன பண்ணார், ரொம்ப தெளிவாக தமன்னாவை கரெக்டாக கழட்டி விட்டார். காதலித்தது உண்மையாக பொய்யாங்கிற வேறு விஷயமா இருந்தாலும் கூட அன்று கழட்டி விடப்பட்ட தமன்னா கார்த்தி காலேஜ் ஒரு மிகப்பெரிய ஒரு தகவலும் பரவுச்சு. அப்புறம் அவர் தனியாக சப்ஜெக்ட் பண்ணிட்டார். இவருக்கு சூப்பராக நடிகர் கார்த்திக் வந்து அற்புதமாக கல்யாணம் பண்ணிட்டார். இந்த இருக்கக்கூடிய சமயத்தில் அந்த பழைய நினைவுகளை வந்து இன்றைக்கி பகிர்ந்துக்கக்கூடிய சமயத்தில் கார்த்திக் சொல்லியிருக்காரு, நல்லா வதந்திங்க, நான் அந்த வதந்தியெல்லாம் ரொம்ப ரசிப்பேன், ரசிக்கக்கூடிய சமயத்தில் ரொம்ப ஜாலியாக எடுத்துக்குவேன். ஏன்னா பொதுவாக பெண்களை பொறுத்த வரைக்கும் தன் கணவன் மேலே ஒரு காதல் மரியாதை கொண்ட பெண்கள் வந்து இதை ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா என் மனைவியே கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குண்டு போடுறார். என் மனைவியே கேட்டார். ஏங்க கதாநாயகிலாம் வந்து கட்டி பிடிக்காமல் தொட்டு தழுவாமல் தொடாமல் நடிக்க முடியாதான்னு சொல்லிட்டு என் மனைவி கேட்டார் என்னட்டு. அப்போ நான் சொன்னேன், இதெல்லாம் இயல்புமா? ஆமாம், இயல்பு தான். நடிகர் கார்த்திக் சொல்கிறது தான் கரெக்ட், இயல்பு இயல்பு. அதுக்காக வந்து தவறாக எடுத்துக்கொள்ள முடியாது.
நடிகர்னு வந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போ. நாய் வேஷம் போட்டாச்சு, அப்புறம் குலைக்க மாட்டேன் அப்படின்னா அப்புறம் என்ன கணக்கு? அப்புறம் எப்படி படம் ஓடும்? படத்தில் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் ஏகப்பட்ட விஷயம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் வந்து ஒரு நடிகருடைய ஒரு மனைவி ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளாத மனைவி இருந்திருக்கிறாங்க. அதுலேயும் இப்போ சில பல சிக்கல்கள் ஏற்பட்டு பிரிஞ்சு போன தம்பதி இருந்திருக்கிறாங்க. நடிகர் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் தன் மனைவி வந்து இந்த மாதிரி கேட்டார், ஏங்க தொடாமல் நடிக்க முடியாதா அப்படின்னு போட்டு கேட்டார். இல்லைம்மா அது எப்படிம்மா முடியும், அதெல்லாம் இயல்பும்மா அப்படின்னு நான் அதை விளக்கம் சொன்னேன் அப்படின்னு போட்டு தன்னுடைய நினைவுகளை வந்து பகிர்ந்துக்கிறார். ஆமாம், இது உண்மையிலே நல்ல விஷயந்தான். பட் எந்த கண்ணோட்டத்தோடு அவர் மனைவி நடிகர் கார்த்திகை பார்த்தார் அப்படிங்கிறது அவருக்கு தான் வெளிச்சம். இருந்தாலுமே கூட இந்த தவறான ஒரு கண்ணோட்டம் வரத்தான் செய்யும். பொதுவாக இதெல்லாம் இப்படி ஒரு ஆண்கிற நடிகர் கான்செப்டு, இதே பெண் அப்படிங்கிற நடிகைங்கிற கான்செப்டில் இருக்கு இல்லையா? கல்யாணத்துக்கு பின் கூட எத்தனை நடிகர்கள் ஏகப்பட்டது, இப்போ அடுக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட நடிகர் நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் அவங்கள வந்து அவங்க அவங்க பெற்ற குழந்தைகள் என்ன நினைப்பார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதனால் வந்து நடிகைகளே வந்து அந்த அளவுக்கு கல்யாணத்துக்கு பின்னால் கட்டுப்பிடிச்சி நடிக்கிறதை பற்றியோ மற்றபடி எதை நினைக்க ஒரு பெருசாக நினைக்காது. இப்போ பார்த்துங்க, சமீபத்தில் நடிகை கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு முன்னால் அற்புதமாக இருந்தார், கல்யாணத்துக்கு பின்னால் பக்கா, ஆமாம் சூப்பர், அருமையான குத்தாட்டம், அருமையான கவர்ச்சி, அத்தனை ஃபோட்டோ ஷூட்டு பண்ணி இன்றைக்கி இணையதளத்தில் படு கவர்ச்சியாக தன் கணவருடைய சம்மதத்தோடு போட்டுட்ருக்கார். இப்படியும் சில நடிகைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அது வந்து அவர்களுடைய கணவர்கள் எந்த அளவுக்கு வாய்க்கிறார்களோ அதனுடைய அதிர்ஷ்டத்தின் வெளிப்பாடு. இந்த மாதிரி எல்லா கணவரும் ஒத்துக்க மாட்டாங்க. அவன் எல்லா கணவரும் ஒத்துக்க மாட்டாங்க. கீர்த்தி சுரேஷுக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய ஆண்டனி, ஒரு அதிர்ஷ்டக்காரராக அல்லது வந்து கீர்த்தி சுரேஷ் அதிர்ஷ்டக்காரர் நம்ம சொல்ல முடியும். இந்த மாதிரி பல விதமான நடிகைகள் இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் நடிகைகள் வந்து இப்படி நடிக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்ன நினைக்கும், அவருடைய கணவனை பற்றி ரசிகர்கள் என்ன நினைப்பார்கள்? என்னடா தாலியை கட்டி விட்டுட்டா அவன் பாட்டுக்கு தண்ணியை தெளித்து விட்டான் போல இருக்கு, கல்யாணத்துக்கு பின்னாலே வந்து இந்த அம்மா இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா? இதெல்லாம் இயல்பு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான் எனக்கு இயல்பு. நடிகையாய் பிறந்தால் அப்படி தான் நடிக்கணும், நடிகனாக பிறந்தால் இப்படி தான் நடிக்கணும். அதனால் கட்டி பிடிப்பது, முத்தமிடுவது, தொட்டு தழுவுவது, ஒரு ஆணை ஒரு பெண், ஒரு பெண்ணை ஒரு ஆண், ஒரு நடிகரை ஒரு நடிகை, ஒரு நடிகை ஒரு நடிகர், இதெல்லாம் வந்து சகஜம், இயல்புமா அப்படிங்கிறதான் வந்து நடிகர் கார்த்திக் வந்து தன் மனைவிக்கு சொல்லியிருக்கிறார். உண்மையும் அதுதான் கூட. ஆமாம், அதனால் வந்து இதில் வந்து மிக விகல்பமாக ஒரு திரித்து பேசக்கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து நடிப்பு என்பது வந்து அப்படித்தான். அதே நேரத்தில் அவைகளை வந்து நாம் வதந்தியாக பார்க்கின்ற பொழுது ஜாலியாக சந்தோஷமாக இருக்கும். அதையும் உண்மை என்று நம்பக்கூடிய பல விதமான ரசிகர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆமாம், அதுதான் தவறு என்பதுதான் ஒரு கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.